தூர தூர பிள்ளைகள் பிறந்தால் தோழமையை இழந்துருவினோம். இப்போ ஒரு பிள்ளை பிறந்து கன வருஷத்துக்கு பிறகு ரெண்டாவது பிள்ளை பிறந்தால் அந்த மூத்த பிள்ளைக்கான தோழமை இல்லாமல் கிட்ட பிறந்தா இளமையை இழந்துருவோம். என்றால் என்ன நடக்கும் என்றால், எங்களோட வீட்டில் ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. அஞ்சு வயசு பிள்ளைக்கு பிள்ளை மூன்று வயசு பிள்ளைகிட்ட பொம்மையை பறிச்சா நாங்கள் சொல்லுவோம், டேய் சின்னவனிட்ட கூடாது. அப்படி அவன் முதியவன் ஆகிட்டான் அஞ்சு வயசு. முதுமை என்றது வயசு இல்லை. முதுமை இப்போ கேஎஃப்சியை பாருங்க, கேஎஃப்சி அவன் கேஎஃப்சி கிரியேட் பண்ணிக்கே அந்த அளவுக்கு முதுமை தான். முதுமை என்ற அந்த வார்த்தை பற்றி இப்போ மயூரன் சொல்லுவேன்னா, நாங்கள் முதுமையை நோக்கி இல்லை, நாங்கள் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம். அதான் எங்களோட பயணம், முதுமை நோக்கி அல்ல. எங்களோட பயணம் மரணம் நோக்கியது. சிலர் சடன் பிரேக் அடித்து பதினெட்டு வயசில் போயிடுறான், சிலர் கொஞ்சம் தாண்டி போய் போகிறாங்க, சிலர் போனால் நல்ல நாங்கள் நினைச்சாலும் போவாங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறது. நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் இருக்குல்ல, இப்போ எங்களுடைய அப்பா ஒரு அற்போதிகர். எங்களுடைய அப்பா சொல்லுவார் என்றால், இந்த மேர்சி கில்லிங் இப்போ இன்னும் ஒரே ஒரு நாள் ஃபின்லாந்து தான் ஒத்துக்கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களோட கிராமங்களில் நாங்கள் மேர்சி கில்லிங் தான். ஒரு ஆள் மூச்சு எட்டாமல் நின்றா முதல் பாலை விட்டு பார்க்கறது, பேரன் விட எல்லாம் விட்டு அதுக்கு விக்கி சாகணும். அப்படி முடியாண்டா அந்த ஆளுக்கு மண் ஆசைப்படுதில்லை, கொஞ்சம் மண்ணை கரைச்சி விட்டு. அது எங்களோட கிராமத்தில் நடக்கிற ஒரு வகையான மேர்சி கில்லிங். எல்லாரும் தப்பி வர மாட்டேன். இந்த அரளை என்ற விஷயம் இருக்குல்ல, அரளை நீங்கள் சொல்கிற அரளை, அந்த வார்த்தை அதை சடா சொல்லிக்கல எனக்கு உடனடியாக எனக்கு நினைவு சரியா இல்லை. அப்போ நான் பட்டினத்தாரை பார்த்தேன், அந்த ஆள் கடைசியாக கொண்டு வந்து முடிக்கும் என்ன நடக்கும்னு சொல்லுவேன். இந்த வயசு போனா பிறகு வளமையும் மாறி இளமையும் மாறி வெண்பல் விழுந்து இரு கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரைதலை வந்து வாத விரோத குரோதம் அடைந்து செங்கையிலோர் கவியும் ஆகி வருவது போவது ஒரு முதுகூனும் மந்தி எனும்படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவிலிமேல் வந்து வாய் அழியாமல் விடாமல் மொழியும் கலகலவென்று மலசலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து. இது இந்த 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 அவருடைய ஒரு மடமாலும் பார்த்தீங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எங்களோட பயணத்தை தான் சொல்கிறேன். பிறந்து சாகிற வரைக்குமான ஒரு பயணம் பட்டினத்தார். இது பெர்ஃபெக்ட். பட்டினத்தார் ஒரு செத்தவர்கிட்ட போய் அழுதார். அப்போ இந்த சனத்துக்கெல்லாம் பிரச்சனைன்னா அந்த செத்தவர்களை இந்த ஆளுக்கு இவர் ஒரு சித்தராக இருந்து ஒரு துறவியாக இருந்து இவர் வந்து அழுகிறார் என்று அவருக்கு பெரிய கவலை. அல்லது யோசித்து பட்டினத்தாரை போட்டிருக்கார், செத்தவருக்கு உங்களுக்கு மேலே உறவு உண்டு. அந்த சொல்ல ஒரு உறவும் இல்லை, இனி சாக போகிற நீங்களெல்லாம் அழுகிறீர்கள்ன்றதை நினைச்சு நான் அழுகிறேன்.
நீங்கள் நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? எங்கட ஊரில் ஒரு இன்னொரு பழமொழி இருக்கு, அழுவான் அழுவான் தன் கதைச்ச கனகன் பொட்டிருக்கிற ஆழ்வி என்ற ஒரு பழமொழி. அது என்னென்றால், இப்போ கனகர் என்ற ஒருத்தர் செத்து போனார் என்றால் கனகரை மனுஷங்க கனகருக்கு தான் அழுவும். நான் வந்திருக்கிற ஆட்கள் எல்லாம் தாங்கள் இழந்ததார்கள் நினைச்சு தான் அழைக்கணும். கனகரை பற்றி அழுகிறது இல்லை. எங்கட முதுமை என்றது, முதுமை என்ற அந்த வார்த்தையே மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது நான் நினைக்கிறேன். முதுமை என்றது நிறைவடைந்து போகிறது, அரளை ஆகிறது. நான் நம்புகிறேன், நீங்கள் இப்போ யதார்த்த இலங்கையில் பார்த்தீங்கன்னா இளமை உள்ளவன் தான் சரியான அருளை இந்த கதையும் கதைக்கிறான். விளங்குதா? அது அல்ல பிரச்சனை, அது வயது வயது சம்மந்தப்பட்டதா. முதுமை என்றது வயது சம்மந்தப்பட்டது. மற்றது இப்போ சிவ எனக்கு சொல்லிக்கல இன்னொன்று சொல்கிறேன், இது இதுக்கெல்லாம் பகை வேணும், பகை எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்கும். மற்றது நான் நம்புகிறேன், நான் இன்றைக்கு நான் இப்போ கோயிலுக்கு லேட் ஆகிருந்தேன். இங்கே ஒரு மாமி முறையானவ வந்து நேராக திரும்பி போக போகிறா. அப்போ அவர் சந்திக்க போனால் அவர் ஹோட்டலில் இருக்கிறார். அவர் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் டீச்சர். யூனிவர்சிட்டி வந்து சோனியா வந்து அவள் போய் பார்த்தா அவன் என்ன சொல்கிறா, நான் நியூசிலாந்தில் இருக்கிறேன். அவன் எனக்கு ஒரு கதை சொன்னான். அவருக்கு பக்கத்தில் அவர் எங்கட ஊர் தான், அவர் ஒரு இன்ஜினியர், எழுபத்தஞ்சு வயசு அவருக்கு. அறுபத்தஞ்சு வயசில் அவர் அவர் நியூசிலாந்து தான் இவருடைய குடும்பம் எல்லாரும் நியூ ஆஸ்திரேலியா போகிறோம், அவர் இங்கே இருக்கிறார். அவன் என்ன சொன்னால், அவன் ஒரு பெரிய பிரச்சனை. நான் என்ன பிரச்சனை இல்லையாப்பா, அறுபத்தஞ்சு வயசில் ஒரு பிலிப்பின் லேடியோட இருந்தவன் இப்போ அதை விட்டுட்டு வேறு யாரோ சைனீஸோட இருக்கிறான். எத்தனை வயசு? எழுபத்தஞ்சு வயசு. இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ முதுமை அல்ல, முதுமையோ அவனுடைய உடல் தேவையோ அல்ல பிரச்சனை. எங்களுக்குள்ள பிரச்சனை என்றால் எங்களை கவனிக்கணும். அது இந்த கொரோனாவுக்கு பிறகு எங்களுக்கு இப்போ வந்திருக்கிற பிரச்சனை என்றால் ஒருத்தரும் பக்கத்தில் இருக்கிறவங்களோட கதைக்கிறது இல்லை. நானும் மனுஷியும் படுத்திருந்தாலும் மனுஷியும் ஏதோ ஒரு ஃபேஸ்புக் பார்த்து நானும் ஒரு ஃபேஸ்புக் பார்த்து நித்திரையாக போகலாம். அந்த அது அது ஒரு பெரிய நோயாக வருது. நீங்கள் பஸ்ஸில் பாருங்க பார்க்க ஒருத்தரும் கதைக்க மாட்டேன். முந்தி நான் பஸ்ஸில் ஏறினா பக்கத்தில் இருக்கிறவன் கேட்பான், தம்பி எந்த இடம்? ஆ கார்லி போடாப்பா, கார்லியில் எந்த இடமா? கூட ரெண்டாவது மூன்றாவது இந்த சாதியை கண்டுபிடிச்சு கேட்பான். அப்போ அந்த அவனுக்கு நீங்கள் இதெல்லாம் கேட்டு கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு இந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுக்கலாம். கட்டின என்ன பிள்ளை நம்ம நாங்கள் அது அப்போ ஆக்டிங் ஆயிருக்கு. ஆனால் உங்களுக்கு தெரியும், நான் நான் ஒரு ஒன்பது வருஷமாக நான் கனரி வோஃப் என்ற இடத்துக்கு ஹரோல்டு ஹில்லில் இருந்து போகிறேன். ஒரே அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் அங்கே ட்ரெயின் போகும். அதில் ஒரே கம்பார்ட்மெண்ட், ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் நான் இருந்தேன். என்னோட நான் நினைக்கிறேன் ஒரு எட்டு அல்ல ஒன்பது பேர், கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் அதே கம்பார்ட்மெண்ட் அதே சீட்டில் நான் இருப்பேன். அந்த ஒன்பது பேரும் ஒன்பது வருஷமாக என்னை பார்த்து சிரிச்சாங்க. எனக்கு நான் உங்களுக்கு வேற என்ன தெரியும்? நோ நெவர். அது உங்களுக்கு நான் லண்டன் நான் லண்டன்ல இருந்து இங்கே வந்திருக்கிறதுக்கு காரணம் அங்கே நுழைக்கலாம் நல்லம் தான், உங்களை பைத்தியமாய். அது இப்போ இலங்கைக்கு வந்து நீங்கள் இப்போ இலங்கையில் ஒரு வீட்டுக்கு ஃபோன் பண்ணாமல் போய் கண்டுபிடிக்கிறாங்க.
அப்படி இல்லை, கிராமத்தில் அப்படி இல்லை. நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு சிம்பிளாக போகலாம், மாமி என்ன சமைச்சிங்கன்னு கேட்கலாம். இப்போ நான் ஒரு வீட்டை போகலாம், ஃபோன் பண்ணி மச்சான் நான் வரட்டான்னு கேட்க, சொல்லியடாப்பா எனக்கு வேறு வேலை இருக்குன்ற சில வீடு ஒதுக்கி ஒதுக்கப்படாமல் இருக்கும், விட மாட்டாங்க. ஸோ அது அப்படி இல்லை. நாங்கள் இது எல்லாம் மிக இளமையில் எங்களை முதுமையாகும். மிக இளமையில் நாங்கள் முதுமையடைவோம். முதுமை பற்றி நான் முதுமை பற்றி ஒரு குரூப் அடிச்சேன். நீங்கள் பாருங்க, எங்களோட எங்களோட படைப்புகள் எல்லாத்தையும் பாருங்க. எனக்கு யோசிக்கிறேன் நான், ராமன் வந்து ரா ராவணன் நடிக்க என்ன வயசு இருக்கு? எங்களோட கதாபாத்திரங்கள் யாராவது வயசு போனவங்களா இருக்கிறாங்களா? கூனியை தவிர. தர்மனுக்கு என்ன வயசு? மகாபாரதம் யுவ போர் நடக்க தர்மனுக்கு என்ன வயசாயிருக்கு? கெஸ் பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு கதாபாத்திரம் கூனி வேணுமெண்டா ஒரு முதிய ஒரு ஆளாக இருக்கலாம். வேற ஒருத்தரையும் நாங்கள் படைக்கல, எங்களோட படைப்புகள் யோசிச்சு பாருங்க, எல்லாம் யங் ஆக்கள் தான். பீஷ்மர் கொஞ்சம் தடியாக இருந்திருப்பான். நாங்கள் நாங்கள் ஒரு கற்பனை பண்றது. ஆனால் அவை ஒருத்தர் முதிய நாங்கள் போடல. ஏன் ஏன் நாங்கள் அப்படி படைக்கல? ராவணன் சீதையை தூக்கி என்ன வயசாக இருக்கலாம்? இல்லை, எங்களுக்கு கெஸ்ஸிங் இல்லை, யாருன்னு தெரியாது. எங்களுடைய எங்களுக்கு இருக்கக்கூடியது நாங்கள் கொஞ்சம் தான் வச்சுக்கோம். அவ்வையார் கிளவி என்று நாங்கள் கம்ப்ளீட்டாக வச்சுக்கோம். உண்மையாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கிறது கே வி சுந்தராம்பாளை தவிர அவ்வையார் இல்லை. அப்போ நாங்கள் ஒரு ஒரு கெஸ் பண்ணி வச்சுருக்கோம். அவ்வையார்னா எனக்கு ஓகே, கே வி சுந்தராம்பாள், ராஜராஜ சோழன் அது சிவாஜி தான் அவருடைய முடிவுகளோடு இருக்குது. நான் நம்புகிறது என்னென்றால் முதுமை பற்றி கவிதைகளுக்கு ஊடாக சடா செய்தது மிக அற்புதமானது. ச-, சடா செய்த அந்த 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 கவிதையும் கவிதைக்கு ஊடான பயணம் உங்களோட வசனங்களுக்கு ஊடாகவும் இயல்பு வாழ்க்கை ஊடாகவும் நாங்கள் முதியோர் இல்லங்கள் இங்கேயும் இருக்குது, வெளிநாட்டில் இருக்குது. எனக்கு இப்போ கனடாவிலே ஒருத்தர் ஒரு, ஒரு தேவை கருதி கதை கேட்க ஒரு ஆள் சொல்லிச்சு, ஒரு நல்ல எல்டர்ஸ் ஹோமில் கொண்டு போய் நீங்கள் ஒன்று நம்புங்கோ, வெளிநாட்டில் இருக்கிறவன் தன் தாய் தகப்பனை கொண்டு எல்டர்ஸ் ஹோமில் விடுறான்னு சொன்னால் அது மிக முக்கியமாக மிக முக்கியமானது. வீட்டில் ஒருத்தர் இருக்கா இல்லை, வயசு போனால வீட்டில் விட்டுட்டு போய் பின்னேறதுக்கு இல்லை. எனக்கு தெரிய மிகப்பெரிய ஒரு டெலிவிஷனுக்கு சொந்தக்காரனாக இருந்தவர் பெரும் காசுக்காரன். அவருடைய அப்பா இறந்து போகிறார். அவங்க மண்டே ஃப்ரைடே இறந்து போகிறார். அவர் ரெண்டு நாளைக்கு முன்னுக்கே அவர் அங்கே செத்து போனார். தனி வீட்டில் இருந்திருக்கிறார். எப்படி தெரியும் என்று கேட்டேன். கொண்டு போய் வச்சிருந்த அந்த சாப்பாட்டு மிச்சத்தை வச்சு பிடிக்கிறாங்க. அந்த சாப்பாடை அவர் சாப்பிட்றார். கொழும்பில் ஃப்ளாட்டில் தனியே இருந்த இந்த சொந்தக்காரன் ஒருத்தர் செத்து அஞ்சு நாளைக்கு பிறகு மணந்து தான் போயிருந்தார். வெளிநாட்டில் வயசு போனால அவங்க கொண்டு போய் விடாட்டால் அவங்க வீட்டில் இருந்து போவாங்க. ஆகவே அது ஒரு அதை நீங்கள் மிக தவறாக இந்த தாயகப்பில் அன்பில்லாமல் கொண்டு போய் விட்டுட்டான்ன்ற அந்த அந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டுறாங்க. கனடாவில் கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு ஹோமுக்கு கொண்டு போய் விடுற என்றால் ஒரு மிக தரமான ஒருத்தன் கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் தான் உழைப்பான். அது பெரிய சிக்கல். நீங்கள் இப்போ இப்போ லண்டனில் இந்த மகள் பிள்ளை பெற போகிறாள்னு சொன்னால் அவள் ஒருவர் வேலையை விடணும். இல்லை என்றால் ஒன் ஒன் மந்த்துக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட் பவுண்ட்ஸ் வேணும் பிள்ளை பார்க்கறதுக்கு. ஒரு ஆள் கிட்டத்தட்ட உழைச்சி அவ்வளோ கொடுக்கும். அதிலே உள்ள சிக்கல் என்னன்னு சொன்னால் அந்த வர்றாள் பயண இனத்தையும் கொஞ்சம் பிள்ளையை கொடுத்து கிடத்தி போட்டு இருந்துருவான். நீங்கள் பிடிக்க மாட்டீங்க.
அப்போ இந்த புலப்பெயர்வுக்கு பிறகான முதியோர் இல்லை. இப்போ கேரளாவில் இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், கேரளாவுக்கும் எங்களுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் உள்ள பிரச்சனை என்னென்றால், பிள்ளைகள் பெற்ற மலடர்கள் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு ஒரு பிள்ளை லண்டனில் இருக்கும், ஹலோ என்னன்னு கேட்போம். பிறகு கொஞ்சம் கழிச்சு போய் கனடாவில் ஒரு பிள்ளையோட கதைப்போம். கெஸ்ஸிங் தான், எனக்கு பிள்ளை இருக்குன்றது மட்டும்தான். They are not living with you anyway. இது கேரளாவில் இருக்குது. நீங்கள் ஒரு கேரளா ஒரு நர்ஸ் ஒருத்திக்கு ஒன்று நடந்து போச்சு, அந்த கதையை ஃபுல்லாக வாட்சி பார்த்தீங்கன்னா அந்த சோகம் தெரியும். பாவம். கேரளாவில் ஒரு ஒரு செட்டான குடும்பங்கள் பிள்ளைகள் இல்லாத மலடர்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடிய மிக கஷ்டம் என்று நாங்கள் கருதக்கூடிய அதே நிலைமையில் இருப்பினா அதே மனதில் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கின்ற கற்பனை மட்டும்தான். இப்போ கிட்டடியில் எங்களோட வீட்டில் எங்களோட ஒரு உற உறவுக்கார ஒரு ஆட்சி செத்து போனால், அவர் செத்தோன்னா அந்த ரெண்டு பிள்ளைகள் கனடாவிலேருந்து அங்கே இருந்து எல்லாம் வந்து நின்று செத்த வீடு செய்கிறாங்க. அடே, நீ வெள்ளனை வந்து தொலையுங்களேன்டா, இருக்கைங்க பாருங்களேன், ஒருத்தரும் பெற மாட்டேன். செத்த வீட்டு அன்றைக்கு இருந்தால் இந்த ஊர் ஜனங்கள் ஏதாவது சொல்ல மாட்டேன், எல்லாரும் வந்து நிற்பாங்க. அதை விட ஒரு மாதம் முந்தி வந்து அந்த மனுஷியை பார்த்துட்டாங்க. அப்போ முதியோர் இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்குள்ளே கொண்டு போய் விடுறது அல்லது மூ மூத்தோருக்கும் எங்களுக்குமான பிரச்சனை இது தொடர்ந்து இருக்கிற ஒரு பிரச்சனை தான். ஆனால் அதை இலக்கியத்துக்கூடாகவும் நாங்கள் எப்படி அதை பார்த்துருக்கிறோம்ன்றது பற்றியும் இப்போ கடைசியாக மயூ எனக்கு ஒரு நாள் சொன்னோன், மச்சான் ஒரு நாளைக்கு மூப்போ போய் சந்திக்கணும்டாப்பா இன்டர்வியூ பண்ணணும். நானும் வழக்கமான பஞ்சில் ஒரு மச்சான் செய்யத்தான் இருந்தேன். எனக்கு சிவத்தம்பி சாரோட நான் விட்ட மிகப்பெரிய பிள்ளை கன நாளாக ஆசை சிவத்தம்பி சார்கிட்ட சிவபுராணம் பற்றி ஒரு இன்டர்வியூ செய்யணும். சிவபுராணம் பற்றியும் ஆன்மீகம் பற்றியும் அவர் ஒரு தரம் இன்டர்வியூ பண்ணி அவர் பண்ணியிருக்கவே வேணும். இப்போ கிட்டடியில் வந்துட்டு போனால் பார்த்திபராஜா என்னோட கிட்டடியில் ஃபோனில் கதைக்க பார்த்தி எனக்கு சொல்லிச்சு. பார்த்தி ரெண்டு வருஷம் சிவத்தம்பியோடு இருந்தவர். ஒருக்கா காய்ச்சலாக படுத்திருந்திருக்கிறார் சிவத்தம்பி சார். பார்த்தி கீழே பாய போட்டு தான் படுத்திருந்ததாம். இரவு முழுக்க முருகா முருகான்னு கொண்டு படுத்திருந்தார். தான் விடி எழும்பி கேட்டதாம், என்ன நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் இரவு முருகா முருகாண்டிகளே என்று கேட்க சிவத்தம்பி சார் கேட்டதாம், அப்போ என்னடா மார்க்ஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லி கொண்டு படுக்க சொல்கிறாங்க. அப்போ அவற்றை இன்னொரு பக்கத்தை நாங்கள் பார்க்காம இருக்கோம்.
அது ஃபேமஸ் ஆன வேலை.
அப்படி நான் ஒன்று சொல்கிறேன், எல்லா முதியவர்களும் மிக முக்கியமான பல்கலைக்கழகங்கள், மிக முக்கியமான நூலகங்கள்.
என்ன சரி.
அந்த முதியவர்கள்ட்ட போய் எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட நிறைய இருக்கு. எல்லாரும் எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்டோரி இருக்குது, எல்லார்கிட்டையும் ஒரு கதை இருக்குது. அதை நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் தமிழ் சங்கத்தில் தலைவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், தயவு செய்து இங்கே வந்து இன்றைக்கு சரா பேசினதை ரெக்கார்ட் பண்ணல ஒருத்தர், அன்றைக்கு பார்த்திபராஜா வந்து பேசிச்சு ரெக்கார்ட் பண்ணல ஒருத்தர், அன்றைக்கு மௌனகுரு வந்து பேசிச்சு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இதை அப்படியே விட்டுருவோம். இதை இதையும் மாற்றலாம் என்றால் இதில் பேசின மிக முக்கியமான சிவத்தம்பி உலகம் பெரிய மிக பெரும் பெரும் அறிஞர்கள் இந்த மேடையில் பேசியிருக்கிறார்கள். நாங்கள் பதிவு செய்யலாம். எங்களுக்குள்ள பழக்கம் என்னென்னு சொன்னால், யாரும் சேர்த்தா டக்குனு அப்பா அந்த படத்தை தூக்கி போட்டு ஒரு மாலையும் போட்டுட்டு ஒரு ஐக்கியரை கொடுத்துட்டு துண்டு பிடிச்சி கொண்டு இருப்போம். அந்த சாவம் முந்தி ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம் கதைச்சு. நான் ஒரு பழக்கம் வச்சுக்கேன், நானும் மனுஷன் சண்டை பிடிச்சி சுச்ச சண்டை போய்க்க ரெக்கார்ட் பண்ணுறேன். மனுஷன் திருப்பி திருப்பி வேணாம்னு பண்றீங்கன்னா பெறுதல். ஏனென்றால் அதை பிறகு ஒரு ரெண்டு நாள் கழித்து போட்டால் சிரிப்பாக இருக்கும். நான் முதல்ல கவிதை இல்லை, அதை நாங்கள் வைக்கலாம். முதல்ல ஒரு ஒழுங்கும் இல்லை. நாங்கள் என்னுடைய என்னுடைய அண்ணாட கல்யாணம் வீட்டில் அப்பா நின்ற, மாமா நின்ற, கிட்டத்தட்ட நின்ற எல்லாரும் செத்து போச்சு முப்பது வருஷத்துக்கு முன்னே. கட்டாயமாக வேறும் கதைச்சிருப்பினோம். அதுக்கெல்லாம் மைக்களை வச்சிருந்தா எடுத்திருக்கோம். நாங்கள் அதெல்லாம் எடுக்க மாட்டோம். இரவுக்கும் பகலுக்கும் இனியன இனியன பாட்டு அடித்து மூடி கொடுத்துருவோம். நன்றி.